தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி காலை பத்து மணி அளவில் வந்து ஒரு பதிவு பண்ணிட்டு இருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் பரவலான இடங்களில் மழை பெய்ய போகிறது. அதாவது நேற்று ஒரு சில மாவட்டங்களில் மட்டும் மழை காணப்பட்டது. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய முன்தினம் எந்த அளவுக்கு மழை தீவிரமாக இருந்தது. நேற்றைய முன்தினம் பத்து மாவட்டங்களில் கனமழையும் மூன்று இடங்களில் மிக கனமழையும் பதிவானது. அதே போல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மழை தீவிரமாக இருக்க போகிறது. இன்றைக்கி நீங்கள் இந்த செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கும்போது தெரிய வரும் தெளிவான வானம் காணப்பட்டு வருகிறது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த இடங்களில் மழை பெய்ய போகிறது, இன்றைக்கி வானிலை நிகழ்வுகள் எப்படி இருக்க போகிறது, வருகின்ற நாட்கள் எப்படி இருக்கும், வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய அப்டேட் ஏதாவது இருக்கா, அதை பற்றி ஒரு விரிவான விளக்கங்களை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுக்கு வரும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வடகிழக்கு பருவமழை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான அப்டேட் நம்ம சைடில் இருந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது நாளை மறுதினம் மாலை ஐந்தரை மணி அளவில் ரிலீஸ் பண்ண போகிறோம். அதாவது வெளியிட வெளியிடப்படும். மறக்காம அதையும் பாருங்கள். வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். முதல் கட்டமாக நேற்று மழை எங்கெங்கே மழை பெய்ததுன்னு பார்க்கும்போது அதிகபட்சமாக சேலம் மாவட்டம் எடப்பாடி பகுதியில் பன்னிரெண்டு சென்டிமீட்டரும், நாமக்கல் மாவட்டத்தில் பதினோரு சென்டிமீட்டரும் மழை பதிவாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த ரெண்டு நாளாகவே மழை வெளுத்து வாங்கி வருகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டங்களில் மழை வெளுத்து வாங்கி வருகிறது கடந்த ரெண்டு நாட்களாக. சேலம் மாவட்டத்துடைய தெற்கு பகுதியில், நாமக்கல் மாவட்டத்தின் ப பெரும்பாலான இடங்கள், பெரம்பலூர் மாவட்டம் ஒரு சில இடங்கள், சேலம் மாவட்டத்துடைய ஆத்தூர் மற்றும் கங்கவள்ளி சரௌண்டிங்கில், அதேபோல் விருதுநகர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் நல்ல மழை பதிவாகியிருக்கு. நிச்சயமாக விருதுநகர் மக்கள் கொஞ்சம் நான் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீண்ட நாட்களுக்கு பிறகு கடந்த ரெண்டு மூணு நாளாகவே நல்ல மழை ப பதிவாகிட்டு இருக்கு விருதுநகர் மாவட்டத்தில். அது மட்டும் இல்லாமல் நம்ம திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நேற்று பரவலாக மழை கிடைச்சிருக்கு. திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர் சரௌண்டிங், சுரண்டை உள்ளிட்ட இடங்கள்லாம் நேற்று பரவலாக நல்ல மழை பெ பெஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களையும் நேற்று ஒரு பரவலான இடங்களில் மழை கிடைச்சிருக்கு. நேற்று வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எந்த இடங்களையும் மழை கிடைக்கல. இந்த குறிப்பிட்ட சில ஐந்து மாவட்டங்களில் மட்டும் மழை கா இருந்ததை நீங்கள் வந்து இந்த ஒரு படத்தில் பார்க்கும்போது தெரிய வரும். இன்னொரு வட மதுரை மதுரை மாவட்டத்துடைய வட வடக்கு பகுதியில் பதினோரு சென்டிமீட்டர் மழை மழை கிடச்சிருக்கு ஏழுமலைங்கிற ஒரு இடத்துல. அது அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேற்று இந்த தென் மாவட்டங்களில் மழை தீவிரமாக இருந்தது. உள் மாவட்டங்கள் ஒரு சில இடங்களில் மழை தீவிரமாக இருந்தது. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பரவலான இடங்களில் மழை இருக்க போகிறது. இந்த மாவட்டங்களையும் இன்றைக்கி மழை காணப்படும். கூடுதலாக பல்வேறு மாவட்டங்களில் இன்று வந்து மழை எதிர்பார்க்கலாம். மோர் ஓவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள் மாவட்டங்களில் மட்டும்தான் மழை எதிர்பார்க்க முடியும். கடலோர மாவட்டங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் இன்று வாய்ப்பு உண்டு. ஆனால் வட வட கடலோர மாவட்டங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் இன்றைக்கான நம்ம வானிலை சார்ந்த படத்தை நீங்கள் வந்து பார்க்கலாம். அதாவது காற்று சார்ந்த வா வானிலை படத்தை பார்க்கும்போது தெரிய வரும். காற்று சார்ந்த வானிலை படத்தில் நம்மளுடைய கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் உள்ளிட்ட இடங்களில் இந்த காற்று பகுதிகளை பார்க்கும்போது தெரிய வரும். வலுவான காற்று மேற்கு வடமேற்குலேருந்து வரக்கூடிய காற்று, வலுவான காற்று நீங்கள் பார்க்கலாம். அதாவது இது வந்து என்ன சொல்லுதுன்னா ப இரவு பதினோரு மணிக்கு மேலே அந்த இடங்களில் மழை மேகங்கள் உருவாகக்கூடும். அதாவது இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், அதே போல் சேலம், திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் பதினோரு மணிக்கு மேலே நைட் நேரத்தில் மழை மேகங்கள் உருவாகக்கூடும். இந்த மழை மேகங்கள் தொடர்ந்து விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மற்றும் செங்கல்பட்டு, திருவண்ணாமலை வழியாக நம்ம வங்கக்கடலுக்கு வந்து சேரும். இதற்கு நடுவில் இருக்கக்கூடிய இடங்களில் பரவலாக மழை இன்று இரவு எதிர்பார்க்கலாம். இரவு நேரங்களில். இதற்கு முன்னாடி மாலை நேரங்களில் ஒரு மாதிரி காற்று இருக்கக்கூடும். அந்த மாலை நேரங்களில் இருக்கக்கூடிய காற்று முதல் கட்டமாக நம்மளுடைய இன்றைக்கி தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், விருதுநகர் மாவட்டங்களில் மழை மேகங்கள் உருவாகக்கூடும். இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர் மாவட்டங்களில் ஆங்காங்கே மட்டும் மழை மேகங்கள் உருவாகக்கூடும். பரவலான இடங்கள் இருக்காது. இந்த இரண்டு மூன்று மாவட்டங்கள் உருவாகக்கூடிய மழை மேகங்கள் தொடர்ந்து நம்மளுடைய மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம், சிவகங்கை, புதுக்கோட்டை இந்த மாவட்டங்கள் வழியாக பயணிக்கும் போது தீவிரமடையக்கூடும். அந்த மாவட்டங்களுக்கெல்லாம் பரவலாக நல்ல மழை கொடுக்கக்கூடும். இந்த நடுவில் இருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டங்கள், திண்டுக்கல் மாவட்டத்தின் சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இன்று ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சிவகங்கை மாவட்டம், மதுரை மாவட்டத்தில் சில இடங்களில் கன முதல் மிக கனமழை பதிவாகக்கூடும். புதுக்கோட்டை மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் தென்படுகிறது. டெல்டா மாவட்டங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் இன்றைக்கி மழை வாய்ப்புகள் உண்டு. அந்த இடங்கள்னு பார்க்கும்போது காரைக்கால், தஞ்சாவூர் மாவட்டங்களில் இன்றைக்கி மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. இந்த மழையானது மாலை ஐந்து மணி ஆறு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்களிலும், தென் மாவட்டங்களில் மாலை நான்கு மணிக்கே வந்து பார்த்திங்கன்னா மழை தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் தென்படுகிறது. இதை தாண்டி இந்த காற்று பகுதிகள், கொங்கு மண்டலங்களுக்கு பெருசாக மழை வாய்ப்புகள் இப்போதைக்கு கிடையாது. முன்னாடி நம்ம சொல்லியிருக்கோம் பத்தாம் தேதிக்கு மேலே இந்த காற்று பகுதிகள், கொங்கு மண்டலங்களுக்கு மழை இருக்குன்னு. கூடிய சீக்கிரமாக கொங்கு மண்டலங்களுக்கும் காற்று பகுதிகளுக்கும் மழை எதிர்பார்க்கலாம். காற்றுடைய வேறுபாடு கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் மாறுபாடு ஏற்படக்கூடும். அதாவது இந்த வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று, இந்த மேற்கத்திய காற்று வந்து பார்த்திங்கன்னா அந்த திசையை மாற்றம் அடைஞ்சு உள் மாவட்டங்களில் ஒரு குறைந்த காற்று சுழற்சி உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது அது ரொம்ப ரொம்ப மைன்யூட்டான லெவலில் சர்க்குலேஷன் சொல்லுவோம். அந்த சர்க்குலேஷன் வந்து பார்த்திங்கன்னா உள் மாவட்டங்களில் உருவாகி அந்த இடங்களுக்கு, கொங்கு மண்டலங்களுக்கும் காற்று பெறக்கூடிய இடங்களுக்கும் பரவலான மழை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தென்படுகிறது. மோரோவர் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பரவலான இடங்களில் மழை இருக்க போகிறது. நம்ம சொன்ன இடங்களையும் இருக்கலாம். அதுக்கு தாண்டி நம்ம இந்த வேலூர் மாவட்டம், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு செங்கல்பட்டு மாவட்டங்களிலும் கூடுதலாக மழை இருக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா மழை மேகங்கள் உருவாகக்கூடிய இடத்தை பொறுத்து இருக்குது. பதிமூணாம் தேதியிலிருந்து கிழக்கு திசை காற்று, வலு குறைந்த வடகிழக்கு திசை காற்று நம்ம தமிழக வழியாக ஊடுருவ இருக்கிறதுனால பதிமூணாம் தேதியிலிருந்து உள் மாவட்டங்களில் பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். அதாவது இந்த கிழக்கு திசை காற்று கடலோரத்திலிருந்து மழை மேகங்களை கொண்டு வராது. உள் மாவட்டங்களில் ஒரு அறுபது கிலோமீட்டர், நாற்பது கிலோமீட்டர் கோஸ்டல், அதாவது கடலோரத்திலிருந்து ஐம்பது அறுபது கிலோமீட்டர் தாண்டி மழை மேகங்கள் உருவாகி இது தொடர்ந்து உள் மாவட்டங்கள் நோக்கி நகரக்கூடும். வருகின்ற நாட்கள் மாவட்டங்களுக்கு நல்ல மழை இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்தில் நேற்று எப்படி நீண்ட நாட்களுக்கு பிறகு மழை கிடைக்குதோ, விருதுநகர் மாவட்டம் உட்பட கூடிய சீக்கிரம் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் வருகின்ற நாட்கள் நல்ல மழை கிடைக்கும். திண்டுக்கல் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாகவே நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. இது கண்டினியூவாக கண்டினியூஸாக இருக்க இருக்கிறதான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் மழை பெய்யாத இடங்களுக்கும் வருகின்ற நாட்கள் நல்ல மழை இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கவும். இந்த நேரத்தில் பொறுமை ரொம்ப முக்கியம். ஏன்னா வருகின்ற நாட்கள் சிறப்பான மழை தமிழ்நாட்டுக்கு இருக்குது. இந்த ஒரு வீடியோ பதிவில் தெளிவான விளக்கங்கள் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்வியில் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தரப்படும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் உங்களுக்கு வீடியோ பதிவுகள் கிடைக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.